விக்ரம், இந்த விஷயத்துல வந்து இந்த எண்ணுலேருந்து அந்த எண்ட் ஆஃப் the spectrum இதில் வர கருத்துக்கள், விமர்சனங்கள் இதெல்லாம் நான் பார்த்துட்டு இருக்கேன். சுட்டு பிடித்தார்கள் அப்படின்னா இதெல்லாம் ஒரு சாதனையா, சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது அப்படின்னு சில பேர். பாருங்க, பெண்கள் வந்து தைரியமாக முன் வந்து புகார் கொடுக்கிறார்கள், இப்படி பாராட்டி முட்டு கொடுத்து சில பேர். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த டாஸ்மாக் கடை இருந்ததால, ஏன் டாஸ்மாக் கடை தூரமாக இருந்தால் அவங்க இது மாதிரி பண்ண மாட்டாங்களா? பக்கத்தில் இருந்தால் மட்டும்தான் இது மாதிரி பண்ணுவாங்களா? எனக்கு பதில் சொல்லுங்களேன்.
நியாயமான கேள்வி.
இப்போ சரக்கஷ்டு இந்த போதையில் இது மாதிரி பண்ணுறாங்கன்னா that is not a justification. முதல்ல இன்னைக்கு வந்து நம்ம இங்கே சமுதாயத்தில் நம்ம பார்க்குறோம், யாராவது ஒருத்தன் ஏதோ குடிச்சிட்டு கத்திட்டு இருக்கான் அப்படின்னா விடுங்க சார், அவன் ஏதோ போதையில் பேசிட்டு இருக்கான் சார், இப்படி நம்ம சொல்லிடுறோம். நாளைக்கே கூட பார்த்தீங்கன்னா ஐயோ சாரிப்பா, நான் ஏதோ போதையில் தெரியாமல் ஒன்று திட்டிட்டேன்ப்பா, இது ஒரு லைசன்ஸாக போயிடுச்சு. போதையில் வந்து தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னா போதையில் போயிட்டு ஒரு மாட்டை போய் நீ முட்டுவியா? இல்லை போதையில் வந்து இன்னும் சில விஷயங்கள் அதெல்லாம் நம்ம செய்வோமா? அதெல்லாம் தெரிஞ்சுதானே நம்ம செய்கிறோம். அது அப்படியே சமுதாயத்தில் வந்துருச்சு. அவன் தண்ணி அடிச்சுட்டு பேசுகிறான், அதை விட்டுரு அப்படின்னு. அதை என்னால் ஏற்றுக்க முடியாது. தண்ணி அடித்தாலும் அது வந்து ஒரு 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 தைரியம்னு ஒன்றா சொல்லிக்கலாம். இவங்க ஒரு அப்படி ஒரு முகமுடியை போட்டுக்கிறாங்க, தண்ணி அடித்தா தைரியம் வரும் அப்படின்னு. அப்போ நான் என்ன ஒன்றா பேசலாம்னு. அடுத்து இந்த லைசன்ஸ் ஒரு பாதுகாப்பு வளையமாக இருக்கு.